வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிரி. இந்த பிரைடு நமக்குள்ள இருக்கா? இந்த பெருமை நமக்குள்ள இருக்கா? சில பேர் படிச்சுட்டாங்கன்னா அதுல ஒரு பெருமை. சில பேர் நல்ல வேலை செஞ்சுட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா அதுல ஒரு பெருமை. சில பேர் நல்ல வீடுகள் நல்ல வசதிகள் இருந்தா அதுல ஒரு பெருமை. சில பேர் நல்ல பெரிய சர்ச்சை கட்டிட்டு இருந்தாங்கன்னா அதுல ஒரு பெருமை. நான் யார் தெரியுமா? எனக்கு எத்தனை பிரான்ச் சர்ச் இருக்கு தெரியுமா? என் சபை எத்தனை எவ்வளவு ஆத்துமாக்கள் தெரியுமா? எத்தனை அடி தெரியுமா? எத்தனை அகலம் தெரியுமா? அதுல பெருமை. பெருமை பேசுகிற எந்த நாவும், பெருமை பேசுகிற யாரும் கர்த்தருக்கு எதிரானவர்களை. Praise the Lord. பெருமை நிமித்தம் தூதர்கள் விழுந்து போனார்கள். இன்னைக்கு பெருமை தான் நம்மளை கீழே தள்ளுது.